கண்ணுக்கு தெரியாத கடவுளை யார் வணங்குவா அப்படிமா யாரு சிக்வால சொல்லுவாரு கண்ணுக்கே தெரியாத கடவுள் யார் வணங்குவா ஒரு கடவுள் அதுக்கு சிலையே இல்லையா எங்க போய் எங்க போய் வணங்குறது எப்படி வணங்குறது என்ன வணங்குறது அப்ப வணங்க வைக்கிறதுக்கு பெரிய வேலை அல்லாவ அது அல்லாவுடைய தீன நிலைநாட்டுவதன் மூலமா மட்டும்தான் செய்ய முடியும் புரியுதா உனக்கு நலம் நாடக்கூடிய ஒருத்தன் வானத்துல இருக்கிறான்னு சொன்னா அப்ப அவன் அருண்ராஜன் குமார் ராஜான் ஒரு சினிமா டைரக்டர் அவர்கிட்ட வந்து கேட்குறாங்க கேள்வி இந்த மாதிரி கடவுள் நம்பிக்கை உங்களுக்கு இருக்கா அப்படின்னு அவர் சொல்கிறாரு இங்கே இவ்வளோ வறுமை இருக்கு இவ்வளோ அநீதி இருக்கு எங்கள் பிரச்சனையை பற்றியெல்லாம் கண்டுக்காத ஒரு கடவுளே எனக்கு தேவையில்லைங்கிறார் அல்ல கண்டுக்கலையா இந்த பிரச்சனையெல்லாம் கண்டுக்கிட்டான் அதுக்குன்னு ஒரு உம்மத்தையும் டியூட்டியில் அப்பாயிண்ட் பண்ணியிருக்கான் நாம் தண்டமாக உக்காந்துட்டு இருந்துட்டு அல்லா கெட்ட பேர் வாங்கி கொடுத்துட்ருக்குறோம் புரியுதுங்களா அல்லா இவர் மோலனா இசாக் மதனி சொல்லுவார் அல்லாவுடைய பட பெட்ஷீட் போர்த்தி தூங்கிட்டு இருக்கு சைதானுடைய படை பட்டை கலப்பி விளையாடிட்டு இருக்கிறானுங்க அல்லாவுடைய படையை தூங்கிட்டு இருக்குது தாலாட்டு பாடுறது இந்த மௌலவிகளே அதான் இப்படி சொல்றான் இவனுங்க எந்திரிப்பானுங்க ஒரு புல்லாங்குழல் ஊதுவான் தூங்கிடுவானுங்க மறுபடியும் எந்திரிச்சா வேற ஊதுவான் வேற தூங்கிடுவானுங்க அது மாதிரியே வேலை செய்யறது ரொம்ப கஷ்டம் இப்போ இப்போ முந்தையவர்களில் நாமளும் ஆக முடியும் இந்த ஆப்ஷன் இருக்குதுன்னு தெரிஞ்சால் தான் நாங்கள் உழைக்க முடியும் இது இது யார் உலமாக்கல் தானே ஆக்டிவேட் பண்ணும் நான் டைம் கொடுக்குறேன் எனக்கு தூக்கம் வருது இந்த நேரத்தில் நான் எதை நினச்சி வேலை செய்வேன் இந்த ஆயத்தை நினச்சிதான் வேலை செய்ய முடியும் வேற எது எனக்கு மன ஆறுதலாக இருக்க முடியும் வேற எதுக்கு நான் வந்து என் உடம்புக்கு கெடுத்துக்க முடியும் இதெல்லாம் இருந்தால் தான் செய்ய முடியும் அது அல்ல அது சம்பந்தமா சில ஹதீஸ்களும் இருக்கு வேலை செய்கிறதுக்காக சொல்றேன் அல்லாஹ்வின் தூதர் செல்லம் அவர்கள் கூறினார்கள் என் சமுதாயத்தாரில் என்னை ஆழமாக நேசிப்போரில் சிலர் எனக்கு பின் தோன்றுவார்கள் பின்னாடி வருவாங்க அவர்களில் ஒருவர் என்னை பார்க்க வேண்டுமே என்பதற்காக தம் குடும்பத்தாரையும் செல்வத்தையும் கூட தியாகம் செய்ய விரும்புவார் இன்னைக்கு ரசூல்லா இருக்காங்க வீடு வித்துட்டு தான் போக முடியும்னா போறதுக்கு இன்னைக்கு ரெடியா எத்தனை பேர் இருக்காங்க தெரியுமா இன்றைக்கி உம்ரா போகிறவங்க ரசூல்லா இறந்த நிலையில் கூட ரசூல்லாவுக்கு சலாம்னு சொல்கிறதுக்காக ஏற்ற ஒருத்தர் ஏழை வந்து ஒரு விவசாயி பல வருஷம் காசு ஏற்றிட்டு போகிறார் எதுக்குன்னா ரசூல்லாஸ் ஜியாரத் பண்ணுறாங்க இந்த மாதிரி போனாங்க அப்படின்னு ரசூல்லா சொல்கிறாங்க என்ன நேசிக்கிறதுக்கு இருக்காங்க நானும் அவங்கள நே சந்திக்கிறதுக்கு தயாராக இருக்குது அப்போ ஹவுலுல் கவுசர்லாம் நமக்கு என்ன ஒரு இது இருக்கும் சஹி முஸ்லீமில் இது நாலாயிரத்தி ஐயாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஏழாவது ஹதீஸ் அதே அஹம் முஸ்னத் அகமதில் எடுத்தீங்கன்னா என்னுடைய சம் உம்மத்தில் சிலர் தோன்றுவார்கள் அவர்களுக்கு முந்தியவர்களைப் போல் கூலி வழங்கப்படும் என்பதில் சந்தேகமே இல்லை அவர்கள் தீமையை தடுப்பவர்களாக இருக்கிறார்கள் அதீஸ் இருக்குல்ல இன்னைக்கா நீங்க சொல்லியிருக்கீங்க முந்தியவர்களை போல் கூலி வழங்கப்படும் குரான் அது சொன்னது நான் சொன்னேன்ல அது கேட்டால் என்ன சொல்லுவேன் நான் வளைச்சு திரிச்சு வழக்கம் கொடுத்தம்பாங்க இப்போ இங்கே ஹதீஸ் நேரடியாக இருக்கா முஸ்னத் அகமது சையான் ஹதீஸ் ஹைஷ்மி இவங்கெல்லாம் எல்லாம் வந்து இது ஹதீஸ் வந்து சரியான ஹதீஸுன்னு ஃபத்வா கொடுக்கக்கூடிய முஸ்னத் அகமதில் பதினாறாயிரத்தி நான் நாற்பத்தி மூணாவது ஹதீஸ் நவீசுல் அசலம் அவர்கள் கூறினார்கள் என்னுடைய உம்மத்தில் சிலர் தோன்றுவார்கள் அவர்களுக்கு முந்தியவர்களை போல் கூலி வழங்கப்படும் என்பதில் சந்தேகமே இல்லை அவர்கள் நன்மை ஏவுவார்கள் தீமை தடுப்பவர்களாக இருப்பவர்கள் இருப்பார்கள் குழப்பவாதிகளுக்கு எதிராக கடுமையாக போராடுவார்கள் அவங்க அவங்களுக்கு எதிராக குழப்பம் செய்யக்கூடியவர்களுக்கு எதிராக கடுமையாக அவங்க போராடுவாங்க இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா தலாயில் நுபுவில் ஆறாவது வாலியம்ல ஐநூற்றி பதிமூணாவது ஹதீஸு கன்சுல் அம்மாவில் முப்பத்தெட்டாயிரத்தி இரநூத்தி நாற்பதாவது ஹதீஸ் என்னை பார்த்து என் மீது நம்பிக்கை கொண்டவர்கள் மீது ஒரு முறை நற்செய்தி கூறுங்கள் என்னை பார்க்காமல் என் மீது நம்பிக்கை கொண்டவர்கள் மீது ஏழு முறை நற்செய்தி கூறுங்கள் இது நவிசிலாசம் சொல்கிறேன் எவ்வளோ கஷ்டம் தெரியுங்களா அல்ல இக்காமத்து தீனுக்காக இன்னிக்கு உழைக்கிறது எவ்வளோ எவ்வளோ ஆர்வம் மூட்டப்பட்ட பணி அது நீ உம்மத்தை வந்து தூங்க வச்சுட்டு இருக்கிறாங்க அகமதுலா வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டாயிரத்தி இரநூத்தி அறுபத்தி எட்டாவது ஹதிஸு தபிரானில எட்டாயிரத்தி ஒன்பதாவது ஹதிஸு அப்போ இன்னொரு ஹதிஸ் சொல்றாங்க நபீசுல்லா சொல்லம் எனது உம்மத்தின் உதாரணம் மழையை போன்றது மழை பெய்யுதுல்ல அது மாதிரி அதன் முதல் துளி சிறந்ததா கடை தூசி துளி சிறந்ததா என்பதை நான் அறிய மாட்டேன் மழையில எந்த துளி சிறந்த துளின்னு சொல்ல முடியுமா ரசூல்லா சொல்கிறாங்க ஃபஸ்ட்டு உளுகிற துளி நல்லதா சிறந்த துளியா கடைசியாக விழுந்த துளி சிறந்த துளியான்னு எனக்கு தெரியாது அப்படிங்கிற இதெல்லாம் ரசூல்லா சொல்கிறாங்க அதே மாதிரி கடைசியா ஒரு ஹதீஸு யாருடைய ஈமான் வியப்பானது ஆஜபுல் ஈமான் யாருடைய ஈமான் வியப்பானது நபிசுல்லா சல்லமா என்று எங்களிடம் நபிசுல்லா சொல்லலாம் அவர்கள் கேட்டார்கள் உடனே சஹாபாக்கள் பதில் சொல்கிறாங்க மலக்குகள் என்றும் மலக்குகளுடைய ஈமான் தான் சிறந்தது அப்படிங்க அதுக்கு ரசூலா சொல்றாங்க அவர்கள் எந்நேரமும் இறைவனுக்கு நெருக்கத்தில் இருந்து கொண்டிருக்கும் போது அவர்கள் ஈமான் கொல்லாமல் இருக்க என்ன நேர்ந்தது அவங்க ஈமான் இருந்தால் இருந்தாதான் ஆச்சரியம் எப்போ பார் அல்லா கூட இருந்துக்கிட்டு ஈமான் கொள்றது அவங்களுக்கு சிறந்தது அவங்க பெரிய சேலஞ்சா அப்படிங்கிறாங்க அப்ப என்ன சொல்றாங்க நபிமார் அப்ப நீங்க அப்படிங்கிறேன் அப்ப அதுக்கு என்ன சொல்றாங்க என் என் மீது வகி இறங்கி கொண்டிருக்க நான் எப்படி ஈமான் கொள்ளாமல் இருக்க முடியுங்க வகி இறந்துட்டு இருக்கும்போது நான் ஈமான் கொள்ளாமல் இருக்க முடியுமா நான் எப்படி மா நான் மாட்டிக்க மாட்டேன்னுங்கிறேன் அப்போ கடைசியாக சொல்கிறேன் நாங்க அப்படிங்க அப்போ நாங்க அப்படிங்கிறேன் அப்போ ரசிகா சொல்றேன் என்னை பார்க்கத்து கொண்டு இருக்கும்போது போது நீங்கள் எப்படி ஈமான் கொல்லாமல் இருக்க முடியும் என்னை பார்த்துட்டு நீ ஈமான் வேற கொல்லாமல் இருப்பீங்களா நீங்க அப்படிங்கிறேன் அப்ப யார் அப்படின்னா படைப்புகளிலேயே வியப்பான ஈமான் யாருடையது என்றால் அவர்கள் எனக்கு பின் தோன்றுவார்கள் பல புத்தகங்களை அவர்கள் பார்க்க நேரிடும் ஆனால் என்னுடைய புத்தகத்தை மட்டும் தேர்வு செய்து அதன் மீது ஈமான் கொள்வார்கள் ஒரே ஒரு பக்கம் கிடைத்தாலும் அதில் அமல் அதில் இருப்பதை கொண்டு அமல் செய்வார்கள் ஒரு பேஜ் கிடைச்சாலும் அமல் செய்வாங்க அப்படிங்கிற இது ஹாக்கிம்ல ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணாவது ஹதிஸு மிஷ்காத்தில் ஆறாயிரத்தி அறநூத்தி எண்பத்தெட்டாவது ஹதிஸு தவறானியில் பன்னெண்டாயிரத்தி ஐநூற்றி அறுபதாவது ஹதீஸு இதிலே இன்னொரு ஹதீஸும் இருக்கு அது தேட முடியல திருமீதியில் தான் இருக்கு அந்த ஹதிஸு அது மட்டும் எனக்கு தெரியும் நல்லா நவீசலான் சொல்கிறாங்க இன்றைய கா நீங்கள் ஒரு காலத்தில் வாழ்ந்துட்டுருக்கிறீங்க இதில் வந்து நான் உங்களுக்கு பத்து விஷயம் சொல்கிறேன் அப்படின்னா நீங்கள் ஒம்பது விஷயங்களை செஞ்சீங்கன்னா ஒன்று விட்டிங்கன்னா கூட நரகத்துக்கு போயிடுவீங்க இன்னொரு காலம் வரும் அப்போ அது அப்போ ஒரு கூட்டம் ஒரு சிலர் இருப்பாங்க அவங்க பத்து விஷயம் நான் உங்களுக்கு சொன்னேன் அப்படின்னா அதில் அவங்க ஒம்பது விட்டு ஒன்று செஞ்சால் கூட அவங்க சொர்க்கத்துக்கு போயிடுவாங்க அப்படின்னு சொல்லி நவீசலான் சொல்கிறாங்க இப்போ இதை நாம் தப்பாக புரிஞ்சிக்கக்கூடாது புரியுதுங்களா இது வந்து அமல்களுக்கு கிடையாது புரியுதா இது வந்து அமல்கள் விஷயத்தில் கிடையாது உத இது எப்படி புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முகர்தீசிங்கள் விளக்கம் சொல்றாங்க எதுல எல்லாம் நம்பர் சொல்லப்பட்டு விட்டதோ அது வந்து நம்பர் கம்ப்ளீட் பண்ணியா வரும் புரியுதா உதாரணத்துக்கு அஞ்சு நேரம் தொழுதுன்னா ஒரு நேரம் தொழுதா நம்ம சொர்க்கத்துக்கு போயிடுவோமா முப்பது நோன்பு வைக்கும்போது ஒரு நோன்பு வச்சா சொர்க்கத்துக்கு போயிடுவோமா புரியுதா அப்படி கிடையாது எதுலெல்லாம் நம்பர்ஸ் வந்துருச்சோ அந்த நம்பர்ஸ் வந்து எல்லாரும் கம்ப்ளீட் பண்ணணும் அஞ்சு நேர தொழுகைனா சஹாபாக்களுக்கும் சரி நமக்கும் சரி சேம் முப்பது நோன்பு அங்கேயும் சேம் நமக்கும் சேம் ஒரு ஹஜ்ஜ்ய நமக்கும் சேம் அவங்களுக்கும் சேம் சகாத் ரெண்டரை பர்சன்ட் நமக்கும் சேம் அவங்களுக்கும் சேம் அப்போ எங்கள் வேரியேஷன் வரும் உழைப்பு இக்காமத்து தீனுடைய உழைப்பு இதில் நாம் பாடுபடுறதும் அவங்க பாடுபடுறதுலேயும் ஒம்பது டென் டூ ஒன் இருந்தாலே நாம் ஜெயிச்சிடலாங்கிறேன் இப்போ நீங்க நினைச்சு பாருங்க இப்போ உங்களுக்கு எத்தனை ஹைஸ் தெரியும் ஒவ்வொருக்கு எத்தனை ஹைஸ் தெரியும் புரியுதா இப்போ இந்த விஷயத்துல நாம எவ்வளோ தீனுக்கு டிராவல் பண்ணியிருப்போம் சஹாபாக்கள் எவ்வளோ தீனுக்கு டிராவல் பண்ணியிருப்பேன் அப்போ இதில் டென் இன்ஸ்டூ ஒன் இருந்தாலே போதும் நீங்க சொர்க்கத்துக்கு போயிடலாம் உழைப்பில் அதுக்குன்னு இன்னும் ரிவர்ஸ்ல போயிடாதீங்க புரியுதா நம்ம டென் டூ ஒன்னில் கூட வரல நம்ம வந்து தௌசண்ட் டூ ஒன்னு டென் தௌசண்ட் இன்ஸ்டூ ஒன்னுல தான் நம்ம இருக்கோம் புரியுதா நம்மள நாமளே பரவாயில்லடா அங்கேயோ போயிட்டே நீ அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு நாமளே சர்டிஃபிகேட் இப்ளீஸ் கொடுத்துருவான் அதனால் வேணான்னு சொல்கிறேன் சரியா அது வரைக்கும் போதும் இன்ஷால்லா இது இதன்படி எல்லாவுடைய தீனுக்காக நம்முடைய உடல் பொருள் ஆவி அனைத்தையும் தந்து செயல்படக்கூடிய பாக்கியத்தை எல்லாம் உங்களுக்கும் எனக்கும் தந்தருள்வானாக வாக்கிர் தாவன் அணி அஹமது இல்லா ஹி சரி ஓகே இந்த ஒரு புக்கை பற்றி ஒரு அறிவிப்பு கர்பலா நம்ம தொடராக பேசணும் இல்லையா அந்த தொடர் வந்து நபிசுலாசலமுடைய அந்த சீரத்தை வந்து நம்ம வந்து இக்காமத்தின் சென்டர் பண்ணி அப்படியே அதை வந்து நம்ம வந்து தொகுத்தோம் அதை வந்து சவோர் முஸ்தஃபா அவங்க வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து அதை அப்படியே வந்து அதை எழுத்தாக வந்து பதிவு பண்ணாங்க இது பிஜே ம பிஜேவுடைய உடைய இந்த மாதிரியான உரைகள் வந்து நிறைய இந்த மாதிரி புத்தகமாக வெளியிட்டாங்க ஸோ அதே மாதிரி வந்து இதை வெளியிட்டிருக்காங்க நான் இன்னும் இதை படிக்கலை எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை அதனால் இதை படிக்க முடியாமல் போச்சு ஸோ இந்த புத்தகம் வந்து இப்போ வந்து பிரிண்ட் பண்ணி இப்போ கைக்கு வந்திருக்கு ஐநூறு காப்பியை நம்ம அடிச்சிருக்காங்க இதோடைய விலை வந்து எவ்வளோ இரநூறுபா வந்து விலை வந்து நிர்ணயம் செய்யப்பட்டிருக்கு இந்த அலாவுதீனுடைய நம்பர் வந்து இதில் கீழே கொடுக்குறேன் வேணுங்கிறவங்க புக்கு அதை காண்டாக்ட் பண்ணுங்கள் இந்த புக்கு எல்லோரும் அவசியம் வாங்குங்க முஸ்லீம் அல்லாதவர்களுக்கும் இதை கிஃப்ட் கொடுக்குறவங்க கொடுங்க இந்த மாமனிதர் நபிகள் நாயகம் இப்போ இந்த ரஹீக் இருக்கு இல்லையா அந்த வெரைட்டியில் இது இருக்கும் இன்னும் கொஞ்சம் நம்மளுடைய இது அதாவது நம்ம இன்னும் ரசூல்லாவுடைய மிஷனை வந்து இன்னும் வெளி இன்னும் வந்து நல்லா கிளியராக சொல்லக்கூடிய வகையில் இந்த புத்தகம் இருக்கும் இதன் மூலமாக ரசூல்லாவை வந்து அறிமுகப்படுத்தக்கூடிய பாக்கியம் வந்து எல்லாம் உங்களுக்கும் எனக்கும் செய்யட்டும் கொஸ்டின் ஆன்சர் இருக்கா இல்லைன்னா போதும்னா சொல்லிங்க நிறுத்திடுறேன் ஏன்னா ரொம்ப பேசுனா டயர்டாயிரும் நான் உருதுல படிக்கிறேன் நீங்கள் இங்கிலீஷில் படிக்கிறீங்களா உருதுவில் பார்த்துருக்கேன் அதை அரபியில் செக் பண்ணுங்கள் என்ன இருக்குன்ட்டு அதாவது அரை நாள் அவகாசம் அப்படின்னாலே புரிஞ்சிங்க சரி ஓகே இப்போ ரசூல்லாவுடைய அதாவது ஒரு நாள் தாண்டினது கன்ஃபார்முங்க புரியுதா ஆயிரம் வருஷம் தாண்டிடுச்சு ஸோ அல்லாவுடைய பூமியில் அல்லாவுடைய கணக்கு படி வா அல்லாவுடைய நாள் வந்து ஒரு நாள் தான் மறுமையில் தான் மகேஷரில் தான் வந்து ஐம்பதாயிரம் கொண்ட நாள் வந்து ஒரு நாள் புரியுது ஐம்பதாயிரம் வருடங்கள் கொண்டது ஒரு நாள் அப்போ ஒரு நாள் தாண்டினதில் சந்தேகம் இல்லை இந்த அரை நாள் அவகாசம் ரெண்டுலையுமே வந்துடுது இல்லை ஸோ அதை மட்டும் புரிஞ்சுங்க அதாவது நான் எதுக்காக சொல்ல வரேன்னா அரை நாளை தாண்டி இந்த உலகம் ரன் ஆகாதுன்னு சொல்கிறேன் இப்போ இருக்கிற இந்த ஹாஃப் இருக்குல்ல இந்த ஹாஃபோட எண்ட் ஆயிரும் நாம என்ன நினைச்சிட்டு இருக்கிறோம் ரொம்ப கம்ஃபர்ட் ஜோனில் உக்காந்துட்டுருக்குறோம் அப்படிங்கிற நம்ம நம்ம இப்போ இப்போ வீடே கட்டுறோம்னு வச்சிங்களா அப்போது இந்த அக்னி டிஎம்டி கம்பி போட்டிங்கன்னா ஒரு ஐம்பது வருஷத்துக்கு வரும் டாட்டா ஸ்டீல் போட்டிங்கன்னா எழுபத்தஞ்சி வருஷம் நூறு வருஷத்துக்கு கேரண்டி தராங்க இப்போ நம்ம போய் செலக்ட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா டாடா ஸ்டீல் தான் புரியுங்களா அப்புறம் ஒரு டு டு டுவெல் எம்எம் போட்டால் போகுதுருக்குது அந்த இடத்துல பதினாறு போட்டால் நூறு வருஷம் வருங்கிறாங்க ஸோ அது மாதிரி பண்ணுறாங்க கொஞ்சம் பட்ஜெட் கொஞ்சம் சேமிச்சுக்கிங்கிறேன் டுவெல் எம்எம்ங்கிறது ஒரு டென் எம்எம்ஏ போடுங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை அவ்வளோ அவ்வளோ நல்லா கால்குலேட் பண்ணாதீங்க அப்படிங்கிறேன்